அன்புள்ள சகோதரர்களை, மூன்றாவது ஈமானிய பலகீனமானவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்ட விதத்தில் இன்னொரு பிரதானமான அம்சத்தை பாருங்க. நம்ம வந்து யாரையாவது அதாவது பிரச்சாரம் செய்ய போகிறோம், அல்லது எங்களை தேடி ஒரு பலகீனமானவர் நம்ம கருதக்கூடியவர் வருகிறார். அவருடைய பதட்டம், அவர் நம்ம பேசக்கூடிய விஷயத்துக்கு உலக ரீதியாக எங்களை விமர்சித்து விட்டால், எங்களோட குறைகளை அல்ல, தங்களோட சோதனையை தாங்க முடியாம எங்களை ஏதாவது விமர்சித்து விட்டால் உடனே நாங்கள் தலைகீழாக மாறிவிடக்கூடாது. உதாரணமா ஒருவர் வந்து தண்ட ஒரு ஒரு நஷ்டமான ஒரு நிலை, கவலையை முறைப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கிற டைம்ல நம்மளே சொல்றாரு, உங்களுக்கெல்லாம் லைஃப்ல இப்படி ஒரு சோதனையே வந்திருக்காது அப்படி என்று இடையில அவருடைய வேதனையில வந்துட்டுன்னு வைங்களேன், கொஞ்சம் நில்லுங்க, எனக்கு வந்த சோதனையை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு இவர் ஸ்டார்ட் பண்ணிடுறது. வந்தவர்ற சோகமெல்லாம் ஒரு புறம், கேட்ட இவருடைய சோகத்தை ஆரம்பிச்சு அவருக்கு ரெண்டாவது சோகமா மாறி இதுக்கு பின்னால எவன்டே சோகத்தை சொல்லக்கூட அவர் என்ன செய்வார், திரும்பி போவார். இப்படி உள்ளவங்க இருக்கிறாங்க. அவர் தன்னை விமர்சிச்சிட்டார் என்றதுக்காக உலகத்துல எல்லாரும் ஏதோ வகையில கஷ்டப்பட்டு சோதனைப்பட்டு தான் இருப்பான். அதனால அவன் அவன் தண்ட தண்ட சோகமெல்லாம் உச்சகட்ட சோகம்னு நினைக்கத்தான் செய்வான். முன்னால் உள்ளவன் வந்து ஒன்றை சொன்ன உடனே தமனுக்கு என்ன செய்ய, அது எனக்கு ஒரு மாதிரியாகத்தான் இருக்கும். ஆனா பொறுத்துக்கொள்ளணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் கொண்டிருக்கார். சஹீஹ் புகாரில் வர செய்தி நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி, படிப்பினை. அதுல போற நேரத்துல ஒரு பெண்மணி கபர்ல இருந்து அழுது கொண்டிருக்கிறான். அந்த அழுதிருக்கிற டைம்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, இத்தகில்லாஹ வஸ்பிரி, சத்தமிட்டு அழ வேண்டாம், பொறுமையாயிருங்க, அல்லாஹ்வை பயந்துகங்கன்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி சொல்ற நேரத்துல அவங்களோட உறவு யாரும் மரணிக்கல, மரணிச்சது யாரும் அந்த பெண்ணுடைய ஒரு உறவு மரணிச்சுக்கிறான். அப்ப அந்த வார்த்தையை அந்த பெண் சொன்ன உடனே அந்த பெண்ணுக்கு வந்து அதை ரிசீவ் பண்ணிக்கல இல்லாத அளவுல சோகத்துல இருக்கிறான். அப்ப அந்த பெண்மணி சொல்றா எப்படி என்று சொன்னால், ஃபைன்ன கலம் துசப்பி முசீபத்தி, எனக்கு வந்த சோதனை உங்களுக்கு வரலையே, ரசூலுல்லாஹ்வுக்கு வராத சோதனையா? அனாதையாக இருந்திருக்கிறாங்க, கஷ்டப்பட்டுக்கிறாங்க, ஹிஜ்ரத் போய்க்கிறாங்க, ஊர்வலத்தை இழந்திக்கிறாங்க, தண்ட பிள்ளைகள் எல்லாமே சிறிய வயசுலேயே மரணிச்சிக்கிறாங்க, கண் முன்னால சொந்த உறவுகள் கொல்லப்பட்டிருக்குது. ரசூல் இப்படிப்பட்ட சோ நமக்கெல்லாம் சொல்ற சோகத்தை விட ரசூலாங்களுக்கு அவ்வளவு சோகம் இருக்கு. அப்ப ரசூலாங்க நிறுத்தி, என்ன சொன்னீங்க, எனக்கு சோதனை வரலேண்டா, இங்க வாங்க அப்படின்ற ரசூலாங்க நான் பட்ட சோகம் என்ற சீராவை ஃபுல்லா சொல்லி இருந்தா நீங்க நினைச்சு பாருங்க பாப்போம், அது ஒரு நல்ல ஒரு தாயியுடைய ஒரு பண்பா இருக்கும். நிறைய பேர் இந்த பண்பு இருக்குது. இதனால தவால ஒரு வெற்றியும் எந்த வெற்றியும் என்ன செய்யறதில்ல கிடைக்கல. ஒரு விமர்சனம் உழுதனே புழு புழுவா துட்டிச்சு போய் அத்தனை சீராவே அவட்ட கூட அந்த ஆள் கணக்கெடுக்க போறதும் இல்லை. உலகத்துல அடுத்தவனை எழுபத்தஞ்சு வீதம் தான் உலகத்திலே உச்சகட்டமானவனால கணக்கெடுக்கலாம். நல்ல புரிந்துணர்வும் நல்ல அறிவும் உள்ளவனாக இருந்தாலும், நல்ல விளக்கம் உள்ளவனாக இருந்தாலும், நல்ல பொறுமை உள்ளவனாக இருந்தாலும் அடுத்தவனை எழுபத்தஞ்சு வீதம் தான் புரிஞ்சுக்கலாம். இப்ப குறவு இருந்தா எப்படி இருக்கும்? அவன் நாற்பது முப்பது வீதம் அவன்கிட்ட போய் நம்மகிட்ட முழுசா சொல்றதுல என்ன பிரயோசனம் இருக்குது? கேட்பாங்க சில வேளை ஏதோ அந்த மனுஷன் கவலைப்படுறான்றதுக்காண்டி கேட்பாங்களே தவிர உங்களோட அளவுக்கு உங்களை அவரால் புரிந்து கொள்ள முடியாது. இது விதி உலகத்துல. அப்படி இருக்கிற டைம்ல அப்படி நம்ம சொல்லக்கூடாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, இந்த வார்த்தையை கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் அந்த இடத்தை விட்டு அமைதியாக தாண்டி விட்டார்.
எதுவுமே ரசூலுல்லாஹ் சொல்லல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தனை சொல்வதற்கும் தகுதி இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தாண்டி போயிட்டாங்க. போன பின்னால சொல்றாங்க, இப்ப போனது யாரு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர். அந்த பெண்மணி கண்டிருக்கல, அந்த பெண்மணி கண்டிருக்கல. இப்ப போனது யாரு தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்றாங்க. உடனே அந்த பெண்மணிக்கு தெரியாம இப்படி ரசூலுல்லாஹ்கிட்ட சொல்லிட்டோமே அப்படி என்று சொல்லி வேகமா ரசூலுல்லாஹ்வோட வீட்டுக்கு வராங்க. அந்த வீட்டின் வாயிற்காவர்கள் யாரும் இருக்கவில்லை. அப்படின்னா அந்த வீட்டுக்கு வாயிற்காவர்களே இல்லை அப்படின்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் வெளியே வராங்க. நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்று தெரியாம நீங்க தான் போனீங்கன்னு தெரியாம நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று தெரியும், இவங்க தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன தெரியல, தெரியாம நான் அப்படி சொல்லிட்டேன் அப்படி என்ன ரசூலுல்லாஹ் அந்த நேரமும் எந்த வார்த்தையும் சொல்லவில்லை. எப்படி சொன்னாங்கன்னு சொன்னால், இன்னம சபர் இந்த சதுமத்தில் ஊலா, பொறுமை என்பது முதல் கட்டத்தில் வருவதுதான் பொறுமை. சோதனை வந்த உடனே பொறுக்கிறீங்களே அதுதான் பொறுமை. ஒரு வருஷத்துக்கு பொறு பொறு அப்படின்னா ரசூலுல்லாஹ் விளக்கம் என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு பிறகு பொறுமை இயல்பா வந்துடும், தானா வந்துடும். அந்த நேரத்துல சோதனை வந்த உடனே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு நீங்க பொறுக்கிற பொறுமை இருக்குதே, அதுதான் பொறுமை என்று ரசூல் அவங்க விளக்கத்துல சொல்வதை குறியாக இருந்தார்களே தவிர, நான் அந்த இடத்துல ஏன் நான் சொல்லாமல் வந்தேன் தெரியுமா என்ற ஒரு விளக்கத்தை ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லை. நான் ஏன் அமைதியாக வந்தேன் தெரியுமா, நான் யாரு தெரியுமா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க சொல்ல எத்தனிக்கவே இல்லை. அவர்களுக்கு சொன்ன செய்தி மெசேஜை நான் கொடுத்து விட்டேன் என்பதில் ரசூலுல்லாஹ் கவனமாக இருந்தார்கள். இதுதான் மனிதர்களுடைய இயல்புகளை புரிந்தவர்களுடைய நிலை. இன்னமன் நாசு கல் இப்லில் மிஆ லா தஜிது ஃபீஹிம் ராஹிலா. மனிதர்கள் நூறு ஒட்டகத்துல ஒரு ஒட்டகத்தை பார்ப்பீங்களே, பொருத்தமான எந்த ஒட்டகம் இல்லாம, அப்படித்தான் மனிதர்கள். ரசூலுல்லாஹ் ஹதீஸ் அப்படின்னா என்ன, நூறு ஒட்டகத்திலே பிரயாணத்துக்கு ஒரு ஒட்டகம் உங்களுக்கு கிடைக்காது. இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறேன்னு நீங்க விளங்கிக்கின்ற அங்க போய் விளக்கம் விளக்கமா சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரயோசனம் இல்லை. சொல்ல வேண்டியது இன்னமா அஷ்கு பத்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ், எனது உள்ள கிடக்கைகளையும் எனது கவலைகளையும் நான் அல்லாஹ்விடத்திலே முறைப்படுகிறேன். மனிதர்கள்ட்ட எவ்வளவு தேவையோ அந்த அளவோடு என்ன செஞ்சிடணும், அந்த கவலை நிறுத்திவிட வேண்டும். உங்களை காது கொடுத்து செவிதாழ்த்து கேட்பவராக இருந்தாலும் எழுபத்தஞ்சு வீதம் தான் அவரால் என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும். இந்த ஒரு ஃபிக்ஹ் எங்கள்கிட்ட இருந்தேன்னு சொன்னா நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். அப்ப ரசூலுல்லாஹ் அந்த பலகீனத்தை எப்படி கையாண்டாங்கன்னு பாருங்க. அவர்கள் ரசூலுல்லாஹ் உங்களுக்கு இந்த சோதனை வந்ததில்லைன்றாங்க. இன்ன கலம் துசப்பி முசீபத், ஏன் சோதனை உங்களுக்கு இல்லைன்னாங்க. ரசூலுல்லாஹ் எதுவும் சொல்லல. திருப்பி வந்து ஏற்றுக்கொள்ற நேரத்துல சந்தர்ப்பம் சரணடைஞ்சு வராங்க, எதுவும் சொல்லல. அவர்களுக்கு உபதேசத்தை மட்டும்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது நபி அவர்கள் சோதனையால துவண்டு வார்த்தைகளை விட்டவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாண்ட வார்த்தை அப்படி என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.